3 நாளா தொடர்ந்து மழை விழுந்துகிட்டே இருக்கிறதுனால காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. பறவையோட வீட்ல பசியில 2 பசங்களும் பசிக்குது பசிக்குதுன்னு அழுந்துகிட்டு இருக்கும்போது வீடு அங்கங்க ஒழுகிக்கிட்டு இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள பறவை தன்னோட பசங்களை ஒரு பக்கம் நிக்க வச்சது. ஒரு குட்டி பறவை, அம்மா, நான் எப்படியும் கொஞ்சம் பெரியவ, பசிய தடுத்துக்குவேன். ஆனா தம்பி ரொம்ப சின்னவன், அவனால பசிய தாங்க முடியாது. குருவி சித்திக்கிட்ட இல்லனா கிளி பெரியம்மா கிட்ட, கழுகு ஆண்டி கிட்ட யாருகிட்டயாவது சாப்பாடு இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளுங்கம்மா. கொஞ்சம் ஏதாவது கொடுத்தா தம்பியோட பசி அடங்கிடும். ஐயோ என் பசங்களா, இந்த வேலைய நான் எப்பவோ செஞ்சிட்டேன். உங்க சித்தி கிட்ட கேட்டேன், உங்க கழுகு பெரியம்மா கிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன். என்னம்மா சொன்னாங்க? ஏதாவது சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லம்மா, இந்த அடிக்கிற மழையில வெளியே அவங்களாலையும் போக முடியாம எங்க வீட்லயும் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க. என்னாலையும் எதுவுமே பேச முடியாம நானும் போனை வச்சுட்டேன். காக்கா மாமா கிட்ட கேட்டீங்களா? என்னம்மா சொல்றீங்க? உங்க மாமா கிட்டயா? ஆமாங்கம்மா, உங்க அண்ணன், அதான் எங்களோட காக்கா மாமா. வீட்டுக்கு பிடிக்காம நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு உங்க மாமா அன்னையில இருந்தே என்கிட்ட பேசுறதே இல்ல. வீட்டு வாசப்படிக்கு போனா திறந்திருந்த கதவு சாத்திடுறாங்க, ஜன்னல் திறந்திருந்தா ஜன்னலையும் சாத்திடுறாங்க. அது இல்லம்மா, நான் எப்படியோ பசிய தாங்கிக்குவேன். ஆனா தம்பி பசி பசின்னு அழுந்துகிட்டே இருக்கான். அவன் பசிய தாங்க முடியாதுல்ல. தம்பிக்காக மாமா கிட்ட கேட்டு பாருங்கம்மா. பறவை கண்ணீர் விட்டுச்சு. தன்னோட பையன் பறவை வயிறு வலி அப்படின்னு,
அம்மா அம்மா எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதம்மா, வயிறு வலி என்னால தாங்க முடியல அம்மா, அம்மா ரொம்ப வலிக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கம்மா
அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுந்துகிட்டு இருந்தான். அப்போ அம்மாவோட மனசு கல்லு மனசா ஆயிடுச்சு. கஷ்டத்தோட கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. ஆனாலும் அக்கா பறவை தன்னோட தம்பியோட கஷ்டத்தை பார்க்க முடியாம கொட்டுற மழையில மழை வருதுன்னு கூட பார்க்காம தன்னோட தம்பிக்காக பறந்து போய்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து காக்காவோட வீட்ல காக்காவும் அதோட பொண்டாட்டியான குருவியும் 2 பேரும் சந்தோஷமா டிவி பார்த்துக்கிட்டே, எங்க நாளைக்கு நான் ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற நம்மளோட பசங்களை போய் பார்த்துட்டு வரலான்னு பாக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? ஆ, கிளம்பு குருவி, பசங்களை பார்க்க போறேன் அப்படின்னா நான் மட்டும் என்ன வேண்டான்னு சொல்லுவேனா? மழை வேற 3 நாளா பயங்கரமா பேஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ எப்படி போவ? காலையிலேயே ஒரு பஸ் வரும் இல்லைங்க, அந்த பஸ்ல போனா 1 மணி நேரத்திலேயே போய் சேர்ந்துடலாம்.
பசங்களை போய் பார்த்து பசங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு இப்பவே செஞ்சு வச்சிடுறேன். என்ன சொல்றீங்க? சரி சரி, பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு நீயும் பார்த்து பத்திரமா வா. சரிங்க, இப்போ குருவியோட கடைக்கு போய் கொஞ்சம் பூரி மாவை வாங்கிட்டு வாங்க. பசங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்ல. சரி, பூரி மாவை கொண்டு வரேன். என்ன குழம்பு செஞ்சு எடுத்துட்டு போவ பசங்களுக்கு? கொஞ்சம் தக்காளி இருக்குங்க, தக்காளி ஃப்ரை பண்ணி செஞ்சு கொண்டு போறேன். தக்காளி ஃப்ரையா பூரிக்கு நல்லாவா இருக்கும்? பசங்களுக்கு சிக்கன் கொண்டு வரேன், செஞ்சு கொண்டு போ. நம்ம பசங்களுக்கு சிக்கன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்ல. நம்ம பசங்க பூரி கூட சிக்கனை வச்சு வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. சரிங்க, பூரி மாவு கூட சேர்ந்து சிக்கனையும் கொண்டு வந்துருங்க. நாளைக்கு அதே செஞ்சு கொண்டு போறேன். உங்க பசங்களுக்கு பிடிச்சது தானே கொண்டு போனோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது டிவி ஸ்கிரீன்ல ஒரு ஆங்கர் வந்து, இப்ப வந்த பிரேக்கிங் நியூஸ், வங்காள பக்கத்துல அதிகமா காத்து வீசுறனால இன்னும் 2-3 நாளைக்கு இடியோட சேர்ந்து பயங்கரமா மழை வரப்போகுதுன்னு இப்பதான் தெரிவிச்சிருக்காங்க. அதனால தண்ணி பக்கத்துல வீட்டை கட்டி இருக்கிறவங்க உயரமான இடத்துக்கு போய் தங்கணும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நியூஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குருவியும் காக்காவும் ஒருத்தர மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. காத்து பயங்கரமா வீசிக்கிட்டு இருந்தது. வீட்டோட ஜன்னலுங்கெல்லாம் காத்துல படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தது. குருவி சீக்கிரமா போடி, போய் ஜன்னலெல்லாம் சாத்து அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தது. உடனே குருவி போய் ஜன்னலெல்லாம் சாத்திடுச்சு. காக்கா உக்காந்து நியூஸ் பாத்துக்கிட்டு இருந்தது. குருவி தன்னோட புருஷன் காக்கா கிட்ட, ஏங்க நம்ம பசங்க இருக்கிற இடம் உயரத்துல இருக்கா இல்ல கீழே இருக்கா அப்படின்னு கேட்டது. ஐயோ குருவி, நான் இத பத்தி இவ்வளவு நாள் யோசிக்கவே இல்லை, இப்பவே கால் பண்ணி கேக்குறேன் இரு அப்படின்னு தன்னோட செல்போன் எடுத்து போன் பண்ணிச்சு. அது கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வார்டனா கொக்கு இருந்தது. கொக்கு போனை எடுத்து, இங்கே பாருங்க சார், நாங்க நல்ல சேஃபான இடத்துல தான் இருக்கோம். உங்க பசங்களுக்கு இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பத்திரமா இருங்க. ஆ சரிங்க, நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு போன் பண்ணோம், எங்க பசங்களை பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு காக்காவும் போனை வச்சிடுச்சு. குருவி தன்னோட புருஷங்கிட்ட, எங்க பசங்க அப்படின்னு சொல்லும்போதுதான் ஞாபகம் வருது, உங்களோட தங்கச்சி என்னோட நாத்தனாரு, அவ வீடு மழையில எப்படி இருக்கும், வீடும் அங்கங்க ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. பசங்க எப்படி இருக்காங்களோ, சாப்பிட்டாங்களோ இல்லையோ ஒண்ணுமே தெரியல. இப்ப புருஷன் காக்கா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்துருந்தது. பாவங்க, 2-3 நாளா மழை இப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கு. வெளிய போனாங்களோ இல்லையோ, வேலைக்கு போனாங்களோ இல்லையோ, சாப்பிட்டாங்களோ இல்லையோ பசங்க அப்படின்னு குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காக்கா சாப்பிடுற சாப்பாட பக்கத்துல வச்சுச்சு. இதுதாங்க ரத்த சம்பந்தம், நான் சொன்ன உடனே நீங்க சாப்பிடவே இல்லை பாருங்க. உங்க தங்கச்சி மேல கொஞ்சம் கருணைய காட்டுங்க, பாவங்க.
ஆமா, எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது குருவி பறவை வந்து கதவை தட்டுச்சு. மாமா, அத்தை, கதவை திறங்க, மாமா, அத்தை அப்படின்னு சத்தம் போட்டு கதவை தட்டிக்கிட்டு இருந்தது. உடனே காக்காவும் குருவியும் கவலைப்பட்டுக்கிட்டு குட்டி பறவை தான் வந்திருக்குன்னு நினைச்சு போய் கதவை திறந்தது குருவி. குளிர்ல மழையில நனைஞ்சு உதறிக்கிட்டு இருக்கிற பறவைய பார்த்து, ஐயோ என்னம்மா இந்த கொற்ற மழையில வந்திருக்க, ஏன் இப்படி உதற, சரி முதல்ல வீட்டுக்குள்ள வா அப்படின்னு பறவைய உள்ள கூட்டிக்கிச்சு. காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருந்துச்சு, தன்னோட தங்கச்சியும் தங்கச்சியோட பையனும் வந்திருக்காங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க யாருமே வரல அப்படின்னு ராஜு காக்கா புரிஞ்சுக்கிச்சு. ராஜு காக்காவோட பார்வைய பார்த்து ரெண்டு பேரும் தன்னோட தங்கச்சி குழந்தைய தேடுறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அதுல குட்டி பறவை,
எங்க அம்மாவும் என் தம்பியும் வரல.
உங்க அம்மாவுக்கு வரட்டு கௌரவம், அதுக்குதான் வரல அப்படின்னு கதவு சாத்திச்சு. இங்க வாமா, குளிர்ல நடுங்குற பாரு அப்படின்னு குருவி பறவைய கூப்பிட்டது.
அத்தை, குளிர்ல உதறிக்கிட்டு இருக்கிற என்னதான் உங்க கண்ணுக்கு தெரியுது? வீட்டுல பசியோட தவிச்சுக்கிட்டு இருக்கிற என் தம்பி உங்களுக்கு தெரியல. சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க, என் தம்பிக்கு நான் கொண்டு போறேன் அத்தை, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
குருவியும் காக்காவும் அந்த வார்த்தையை கேட்டு கஷ்டப்பட்டாங்க.
மாமா, நீங்க எங்களுக்கு மாமான்னு குடுக்கலனாலும் பரவாயில்ல, யாரோ பிச்சைக்காரங்களுக்கு போடுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு சாப்பாடு கொடுங்க
அப்படின்னு பறவை சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு காக்காவோட மனசு ரொம்ப கவலைப்பட்டது. ஏமா ஏன் அப்படி சொல்ற? நாங்க இருக்கும்போது நீங்க ஏன் பிச்சை எடுக்கணும்? இருமா, சாப்பிட ஏதாவது இப்பவே கொடுக்கறேன் அப்படின்னு குருவி அங்கிருந்து பறந்து போய் சாப்பிடுறதுக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்துச்சு. இந்தாம்மா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்த உடனே பறவை மாமாவை பார்த்துச்சு. குருவி அந்த பார்வைய புரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கன்னு சொல்லுங்க. வாங்கிக்கம்மா. அப்போ பறவை சந்தோஷப்பட்டுச்சு.
மாமா, நான் வரும்போது ஒண்டியா வந்துட்டேன், இப்போ திரும்பி போகணும்னு சொல்லும்போது ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வரீங்களா
அப்படின்னு கேட்ட உடனே குருவியும் காக்காவும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
எனக்கு மாமான்னு ஒருத்தர் இருக்காருன்னு உங்களை நம்பி வந்தேன், அதே மாதிரி உங்களை நம்பினதுக்கு எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
இல்லம்மா, உன் கூட நாங்க ரெண்டு பேரும் வரோம் அப்படின்னு சொல்லி பறவைய கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் பறவையோட வீட்டுக்கு வந்தாங்க. உடனே குட்டி பறவை,
அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க.
பறவையும் பார்த்தது. அண்ணனை பார்த்த உடனே கண்ணீரை விட்டுக்கிட்டு பாசத்தோட அப்படின்னு வந்து கட்டி புடிச்சுக்கிச்சு.
அண்ணே
காக்காவும் தங்கச்சியை பார்த்த உடனே கண்ணீர் விட்டது. உங்க ரெண்டு பேரும் பாசத்தோட அணைச்சுக்கிறத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. குட்டி பறவை தன்னோட தம்பிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தது.
இனிமே நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, நம்மளுக்கு நம்ம மாமா இருக்காரு. நம்ம மாமா இனிமே நம்மள ரொம்ப பத்திரமா பாத்துக்குவாரு. மாமா
அப்படின்னு பையன் பறவை கூப்பிட்ட உடனே காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சொல்லுப்பா.
மாமா, எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை பாத்துக்கிட்டாங்க. அம்மா, எங்க அம்மா மேல கோவப்படாதீங்க மாமா. எங்க அப்பாவுக்கு அடுத்து எங்களை பார்க்க யார் இருக்கா? நீங்க தானே இருக்கீங்க. எங்க மேல கோவப்படாதீங்க
அப்படின்னு சொன்ன உடனே காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு, இல்லம்மா இல்ல, நான் எதுக்கு உங்க மேல கோவப்பட போறேன்? சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிச்சு. குருவியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. வெளிய மழை இன்னும் அதிகமாயிட்டே போச்சு. கிளி இருக்கிற வீடோட ஓடு கூட உடைஞ்சு போச்சு. அப்போ கிளி தன்னோட பசங்க கிட்ட,
வாங்கம்மா, நம்ம காக்கா மாமா இருக்கிற வீட்டுக்கு போலாம், ஏன்னா வீடு விழுற மாதிரி இருக்கு
அப்படின்னு அங்கிருந்து பறந்து போனாங்க. அந்த நேரம் பார்த்து கழுகோட வீடு கூட எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. கழுகு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது இருந்தா தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தது. இப்போ கொட்டுற மழையில பறவை தன்னோட பசங்களை கூட்டிக்கிட்டு தன்னோட அண்ணன் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தது. அப்போ கழுகு சத்தத்தை கேட்டு காக்கா கழுக காப்பாத்திச்சு. கழுகையும் கூட்டிக்கிட்டு காக்கா வீட்டுக்கு வந்தது. இப்படி காக்காவோட வீட்டுல எல்லா பறவைங்களும் பத்திரமா இருந்தாங்க. ஆனா மழை மட்டும் நிக்காம பேஞ்சுக்கிட்டு இருந்தது. சசி பறவை கோவமா ராணி குருவி வீட்டுக்கு வந்துச்சு. ராஜு காக்கா ராணி குருவி ரெண்டு பேரும் அப்போ டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல பொண்டாட்டி குடுக்கற டீ புடிக்காது, வெளிய காதலி குடுக்கற டீ மட்டும் புடிக்கும் இந்த ஐயாவுக்கு. நீ எதுக்காக இங்க வந்த? வீட்டுக்கு போ, ஏதாவது இருந்தா வீட்ல பேசிக்கலாம், போ இங்கிருந்து. ஓஹோ, நான் இங்க இருந்தா உங்க சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா இருக்கா? ஆ சரி சரி, நான் இங்கிருந்து கிளம்பி போறேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நான் கிளம்புறேன். பறவை, வாய மூடுறி, நீ யாரும் உன் ஸ்டேட்டஸ் என்ன? என்கிட்ட பேசுற அளவுக்கு ஆயிட்டியா? வாய மூடிக்கிட்டு இரு. சசி, யார் வீட்டுக்கு வந்து என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏன் தெரியாம ஒண்ணு பேசலங்க, தெரிஞ்சுதான் பேசுறேன். பொண்டாட்டி இருக்கும்போது இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறவ வீட்டுக்கு வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ராஜு காக்காவுக்கு கோவம் வந்துச்சு. சசி, இதுக்கு மேல இங்க நின்னு பேசாத, முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போ. ஓஹோ சசி வா, நம்ம வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் போலான்னு சொல்றதை விட்டுட்டு சசி நீ போ போன்னு என்ன மட்டும் துரத்துறீங்க? நான் போனதுக்கு அப்புறம் சசி கூட ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வரலான்னு பாக்குறீங்களா? இந்த வார்த்தையை கேட்டு ராணி குருவி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. சசி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்க எதுவுமே பேசாத, வீட்டுக்கு போ, நான் வரேன் பின்னாடியே, போ வீட்டுக்கு போ. ஏன் என்ன வீட்டுக்கு போன்னு சொல்றீங்க? நீங்க வர மாட்டீங்களோ? கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன், நீ போ. இங்க பாரு ராஜுக்குருவி, உன் பொண்டாட்டி கூப்பிடுறாங்கல்ல, இங்க இருந்து கிளம்பு. ராஜுக்குருவி டீய குடிக்காம கோமா சசிய பார்த்து, வந்த வேலை முடிஞ்சு போச்சுல, கிளம்பு போலாம். பரவாயில்லையே, பொண்டாட்டி அப்பத்துல இருந்து வாங்க வாங்கன்னு சொல்லப்பெல்லாம் கிளம்பாத மனுஷன் இப்போ காதலி சொன்ன உடனே உடனே கிளம்பிட்டீங்க. பரவாயில்லங்க, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. இங்க நீ பேசுனது போதும் சசி, கிளம்பு வீட்டுக்கு போலாம். அட இருங்க இருங்க, புருஷனை கைக்குள்ள வச்சுக்கிறதுக்கு எனக்கு தெரியாம போயிடுச்சு. ஆனா ஒரு காதலியா இருந்து அவளோட காதலனை பைக்குள்ள வச்சுக்கிறதுக்கு 100% தெரிஞ்சிருக்கு இந்த குருவிக்கு.
ராஜு காக்கா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. சசி பறவை கோவமா ராணி குருவியை பாத்துக்கிட்டு இருந்தது. கொஞ்சமாவது புத்தி இருக்கணும், வெக்கமாச்சு இருக்கணும், இன்னொருத்தி புருஷனை கைக்குள்ள வச்சிருக்கோன்னு அப்படின்னு சசி பறவை சொன்ன உடனே ராணி குருவிக்கு கோவம் வந்து அதோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம, வீட்டு சாப்பாடு பிடிக்காதப்போ ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல, இதுவும் அப்படிதான். வீட்ல ஒரு பொண்டாட்டி புருஷன் கூட அன்பா இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஆடினா உன் புருஷனுக்கு என்னோட நினைப்பு வந்து இங்கதான் வருவாரு. என்னடி சொன்ன, என்ன சொன்ன, உன்னை இப்படி விட மாட்டேன்டி அப்படின்னு கோவமா ராணி பறவை சசி குருவியா அடிச்சிச்சு. விட நான் ஜோராவே அடிப்பேன், ஆனா வீட்டுக்கு வந்தவங்கள இப்படி கௌரவம் இல்லாம நடத்துறது எனக்கு பிடிக்காது. அப்படி பண்ணா நானும் உனக்கு ஈடாயிடுவேன். ஆமா ஆமா, இன்னொருத்தி புருஷன் கூட குடும்பம் நடத்துற உனக்கே வெக்கம் இல்ல, இதுக்கு மட்டும் வெக்கப்படுற. சி, உந்தெல்லாம் ஒரு வாழ்க்கையா? ராணி குருவிக்கு கோவம் வந்து கோவத்துல சசி பறவை பார்த்து, என்னோட இது என்ன வாழ்க்கைன்னு உன் புருஷனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தெரியும். என்னடி சொன்ன, என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிறியா? என்ன உண்மையிலேயே நான் உயிரோட இருக்கும் போதே என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிறே ராணி குருவி? நீ செத்து போன அடுத்த நிமிஷமே உன் புருஷனுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போது பாத்துக்கோ. நீ ஒரு ஆத்மாவா மாறி ஆகாயத்துல பறந்துகிட்டு எங்களோட சந்தோஷத்தை பாத்துக்கிட்டு இரு. உன்னோட பகல் கனவு நல்லா இருக்கு குருவி. இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன். நீ செத்து போன அடுத்த நிமிஷமே நானும் உன் புருஷனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தான் இருக்க போறோம். அப்படி சொன்ன உடனே பறவை கவலைப்பட்டுக்கிட்டு, குருவி, அப்போ உண்மையிலேயே நான் இறந்ததுக்கு அப்புறம் என் புருஷன் காக்காவை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எனக்கு வாக்கு கொடு. நீ குருவிக்கு சசி பறவை எதனால இப்படி கேக்குதுன்னு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. சரி அப்படின்னு வாக்கு கொடுத்துச்சு. நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட ராஜு காக்காவை நீ ரொம்ப நல்லா பாத்துக்கணும், நீ பாத்துக்குவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படி சொல்லி சசி பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. ராணி குருவிக்கு ஒண்ணுமே புரியல. பேசி பேசி என்கிட்ட இருந்து சத்தியம் வாங்குற அளவுக்கு சசி பறவை வந்துருச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போச்சு. சசி பறவை எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு ராணி குருவி பின்னாடியே போச்சு. சசி பறவை வீட்டுக்கு வந்துச்சு. காக்கா வீட்டுல இருந்துச்சு. எதுக்கு சசி இப்படி பண்ற? நீ என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? எனக்காங்க ஒன்னும் தெரியல, உங்களுக்கு தாங்க ஒன்னும் தெரியல. வீட்டுல இருக்கிற பூரி உங்களுக்கு பிடிக்காது, வெளியே தூக்கி போட்ட சப்பாத்தி உங்களுக்கு பிடிக்குதா? நம்மள பத்தி பேசு, எதுக்காக ராணி குருவியை பத்தி பேசுற? நான் பேசுறது கூட நம்ம வாழ்க்கைய பத்தி தான். நம்மளுக்கு நடுவுல அந்த ராணி குருவி வந்தது உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. சசி, இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்த, இப்ப மட்டும் உனக்கு என்னடி ஆயிடுச்சு, ஏன் இப்படி பண்ற? உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன், எனக்கு பதில் சொல்வீங்களா? என்கிட்ட சரியான பதில் இருந்தா கண்டிப்பா உனக்காக சொல்றேன்டி. எனக்காக அன்பா பூ வாங்கிட்டு வந்து எவ்வளவு நாளாச்சு சொல்லுங்க பாக்கலாம். நான் உனக்காக பூ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் யோசிப்பேன். ஆனா இந்த நடுவுல நீ என்கிட்ட எவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. பக்கத்து வீட்டுக்காரி கூட நீங்க சம்மந்தம் வச்சா எப்படிங்க உங்க மேல நல்ல எண்ணம் வரும்?
ஐயோ பறவை, எப்ப பார்த்தாலும் அதை பத்தியே பேசாத. எனக்கும் ராணி குருவிக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. ஒரு காலத்துல ராணி குருவிய நான் காதலிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லல. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் நீதான் என்னோட வாழ்க்கை, நீதான் என்னோட உயிருன்னு இருந்தேன். நான் மட்டும் வேற யாரோ வேணும்னு நினைச்சேனா? இல்ல இல்லைங்க, நீங்க தான் வேணும்னு நினைச்சேன். இதுக்கு நடுவுல நீ எப்ப பார்த்தாலும் ரொம்ப மாறிட்ட, ரொம்ப கோவப்படுற, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுற. சசி பறவை மௌனமா இருந்துச்சு. சொல்லு பறவை, எதுக்காக நீ இப்படி பண்ற? எதை நினைச்சு நீ இவ்ளோ கவலைப்படுற? சொல்லு பறவை. சசி பறவை எதுவுமே பேசாம கண்ணீர் விட்டது. அந்த கண்ணீரை பார்த்த உடனே ராஜு காக்கா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு சசி பறவைய போய் பாசமா அணைச்சுக்கிச்சு. பறவை அதோட துக்கத்தை தடுக்க முடியாம அழுந்துகிட்டே இருந்துச்சு. அழுவுடி அழுவு, உனக்குள்ள இருக்கிற துக்கத்தை எல்லாம் வெளியே போட்டுறீ. அப்பதான் உன் மனசுக்குள்ள இருக்கிற துக்கம் எல்லாம் வெளியே வந்து உன் மனசுக்கு வலி இருக்காது. அப்போ ராணி குருவி அங்கிருந்து காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. அங்க பறவையும் காக்காவும் பெட்டு மேல சமாதானமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. சசி பறவையும் ராஜு காக்காவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கிளி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, இவங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னா நான் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது தூரமா போயிடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சசி பறவை, ஏங்க எனக்கு ஒரு ஆசை, நிறைவேத்துவீங்களா? நிறைவேத்துறேன் பறவை, சொல்லு, என்ன உன்னோட ஆசை? ராணி குருவியும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்தது. அந்த கோரிக்கை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நான் சொல்றத கேட்டு கோவம் படக்கூடாது. கோவம் பட மாட்டேன்டி, என்னன்னு சொல்லுடி சசி. இந்த வார்த்தையை கேட்ட ராணி குருவி, என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சத்தியம் வாங்கிச்சே, அத பத்தியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் செத்ததுக்கு அப்புறம் காக்காவை கல்யாணம் பண்ணிக்குவியான்னு என்கிட்ட சத்தியம் எல்லாம் வாங்கிக்கிட்டாளே. அப்போ பறவைக்கு அவ எப்ப சாவுவான்னு அவளுக்கே தெரியுமா? அப்போ பறவைக்கு என்ன ஆச்சு? காக்கா கிட்ட இப்போ பறவை என்ன கோரிக்கையை கேட்க போறா? இப்படி ராணி குருவி ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தது. சொல்லு சசி, என்ன விஷயம்? எதுக்கு என்னன்ற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. ஏன் இவ்ளோ கண்டிஷனை போடுற? சரி, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லு. எனக்கு உங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வேணுங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்காவும் ராணி குருவியும் ஆச்சரியப்பட்டாங்க. சொல்லுங்க, எனக்கு டைவர்ஸ் குடுப்பீங்க தானே? நான் உங்ககிட்ட இருந்து தூரமா போகணும்னு பாக்குறேன். ராஜு காக்கா அதை கேட்டு எதுவுமே பேசல.